உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
அங்க வந்து பெட்ரோல் போடும்போது தான் தகராறு ஏற்பட்டது அப்படின்னு ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்றாங்க. அது வந்து திட்டமிட்டு சாதி கலவரம் வந்து நடத்தப்பட்டது. இது வந்து திமுக அவனுடைய மெய்யநாதன் அப்படிங்கிற அமைச்சர் மூலமாகவும் அதே திமுகவை சேர்ந்த திருமாவளவன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிதான் இந்த சாதி வெறியாட்டம் நடந்திருக்கு. அது போலீஸே அவர் போலீஸ் தான், அவரும் போலீஸ் தான், அந்த போலீஸும் அவர் போலீஸ் தான். அதனால இது திட்டமிட்டு திமுக காரங்க செஞ்ச ஒரு சாதிய வன்கொடுமை தான். திருமாவளவன் தான் வந்து இதுக்கு முழு காரணம். இதை அவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு உதாரணமா நான் ஒண்ணு சொல்றேன். வன்னியர்கள் வந்து போற போக்கில் ஒரு அழைப்பு கொடுக்குறான், நான் என்ன போயிடுவேன்னா சாதிய மதவாத சக்திகளுக்கு வந்து ஒருபோதும் சமரசம் இல்ல அப்படின்னு ஒரு பேச்சு பேசுறாரு. நான் பொதுவான தலைவர் பொதுவான தலைவர்னு சொல்றாரு. அப்புறம் பொதுவா எல்லா சாதி சமுதாயத்துல இருந்து அவருக்கு ஒரு அழைப்பு கொடுத்தா போக வேண்டியதுதானே. 10 சீட்டு வாங்கி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. 10 சீட்டு வாங்கி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா அவர் 10 சீட்டு வாங்கினாலும் அவர் எதுவும் செய்ய மாட்டார் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். நாங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும், வேற என்ன புடுங்கிறதுக்கு ஆட்சி அதிகாரத்துல ஒரு போய் இருக்காரு. அப்ப பஞ்சம நிலத்தையும் அவர் கேட்க மாட்டாரு, சிறப்பு கூறு திட்ட பணத்தையும் கேட்க மாட்டாரு, வேலை வாய்ப்பு சம்பந்தமாவும் பேச மாட்டாரு, இடஒதுக்கீடு சம்பந்தமாவும் பேச மாட்டாரு. ஆனா வந்து சாதி கலவரம் நடந்தா அங்க போய் வந்து முன்னணி நிக்கிறவனை காட்டி கொடுத்து அவனை பலி கொடுத்து எதிராளிக்கு வழக்க போட வச்சு அவனையும் இவனையும் சண்டை உண்டாக்கி அதுல வந்து கூலி படுறது இது என்ன மாதிரியான செயல்? கட்சி தேசிய கட்சி, கட்சி தான் பெருசு தவிர ஆம்ஸ்ட்ராங் வந்து சின்ன ஆளுதான், ஒரு பறந்து விரிந்த பார்வை கிடையாது. அவரு இறந்த பிறகு அவருடைய பேச்செல்லாம் அங்க இங்க பேசுனதெல்லாம் எடுத்து போடுறாங்களே தவிர வந்து அவர் அதுக்கான நெட்வொர்க் அவர் செய்யல. ஆம்ஸ்ட்ராங் வந்து அரசியல்வாதி, அரசியல் கட்சியில இருக்கிற ஒரு ஹீரோ, பறையரின ஹீரோ. ஆனா திருமாவளவன் வந்து திமுக தயாரிச்ச பறையர்களை வந்து ஒழிச்சு கட்டுறதுக்காக உருவாக்குன ஒரு கூலிப்படை.